சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Junior விகடனில் தொடராக வந்து மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கிய எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாரின் இரண்டாம் ஆட்டம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போதே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி ரெண்டாம் ஆட்டத்தை உடனே கேளுங்க.
அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஆளுநர் நடத்தும் போட்டி மாநாடு, இதற்கு எப்படி பதிலடி கொடுக்கிறார் MKstalin? இன்னொரு பக்கம் திமுகவை மட்டுமே நம்பி இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க நினைக்கிறார்கள் அப்படின்னு கொளுத்தி போட்டிருக்காரு தொல் திருமாவளவன். என்ன அவருடைய தேவைகள் இருக்கு, அவர் எதற்காக இப்படி பேசினாரு, திமுக கூட்டணிக்குள்ளார ஏதாவது குழப்பங்கள் இருக்கா, இதை எப்படி சமாளிக்கிறாரு MKstalin? ஏன்னா பாமகவை மையமிட்டும் சில பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. அப்ப கூட்டணி இடம் மாறுகிறதா? இன்னொரு பக்கம் இணைந்த கைகளுக்கு வலிமை அதிகம் அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்காரு, புரிஞ்சிருப்பீங்க. durai vaiko, மல்லை சத்யா ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த மோதல் முடிவுக்கு வந்திருக்கு. வைகோ சமரசத்தை ஏற்படுத்தியிருக்காரு. உள்ளுக்குள்ளார நிறைய உருக்கம், அதிரடி, பல விஷயங்களும் ஓடி இருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. இதன் தொடர்ச்சியாகவே ஐடி துறைக்கு போதிய நிதி ஒதுக்கப்படுவதில்லை அப்படின்னு கொஞ்சம் ஃபீலிங்காக பேசியிருக்காரு PTRங்க. இதை வைத்து அவருக்கு எதிராக மு.க. ஸ்டாலினிடம் கொம்பு சீவி விடும் சில சீனியர்கள், அவர்களுடைய லாப கணக்கு என்ன? இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஷாக் கொடுத்த thirumavalavan, சமாளிக்கும் MKstalin, திமுக கூட்டணி பரபரப்பு, 5 பின்னணிகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவரு நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு தன்னுடைய வேளச்சேரி கட்சி அலுவலகத்திலிருந்து. என்னன்னா, 22ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் மேலிட பொறுப்பாளர்களுடைய முக்கியமான ஒரு கூட்டம் இருக்கு. அடுத்த கட்டமாக என்ன கட்சி சீரமைப்பு உள்ளிட்ட அடுத்த கட்ட பணிகள் குறித்தெல்லாம் அதுல ஆலோசிக்க போறாங்க. அதை ஒட்டியும் இந்த வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இந்த வீடியோல தான் திமுகவை மட்டுமே நம்பி இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சி செய்கிறார்கள். தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் எடுக்க முடியும் அப்படின்னு அவரு பேசியிருக்காருங்க. இதுதான் ஒரு பெரிய டாக்காகவும் மாறியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேள்விகளை உருவாக்கியிருக்கு. அதுல ஒரு 5 பின்னணிகளை அடுக்குறாங்க. முதலாவதாக பாமக, அதனுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ், திரு அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேருக்கு இடையில சமீபத்துல ஒரு பிளவு, ஒரு புயல் வீசி கொண்டிருக்கு இல்லையா பாமகக்குள்ளார. தலைவர் போஸ்டிங்ல இருந்து செயல் தலைவராக டி ப்ரொமோட் பண்ணியிருந்தார் இல்லையா பெரியவர். இதை ஒட்டி ஒரு டாக் வந்தது. அதாவது இவரு அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய கூட்டணியை அவர் விரும்புறாரு. ஆனா ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியை விரும்பல, அதனாலதான் இந்த பிளவு அப்படின்னும் பேசப்பட்டது இல்லையா. இன்னொரு பக்கம் சமீப காலமாகவே மருத்துவர் பெரியவருடைய அந்த ட்வீட்டுகள்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் திமுக முன்னெடுக்கின்ற விஷயங்களுக்கு ஆதரவாக இருப்பது போன்ற ஒரு தோற்றம். ஒரு உதாரணத்துக்கு ஆளுநர் திரு RNravi அவருடைய தவறுகளை திமுக அம்பலப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கு. அதை ஒட்டி ஆட்டுக்கு தாடி மாநிலத்துக்கு ஆளுநர் பொறுப்பு எதற்கு அப்படின்னு பேரறிஞர் அண்ணா சொன்னதை கோடிட்டு காட்டி ராமதாஸ் சமீபத்துல ட்வீட் எல்லாம் போட்டிருந்தாரு. சோ பாமக இந்த பக்கம் வர முயற்சி செய்கிறதா? திமுகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான புள்ளிகள், சீனியர்கள், சில சீனியர் அமைச்சர்கள் பாமகவோடவும் பெரியவரோடவும் நெருக்கமா இருக்காங்க. அவங்க இப்படி கொண்டு வர பிளான் பண்றாங்களா? இது ஒண்ணு. இரண்டாவது, AIADMK பாஜக கூட்டணி உறுதியானதால திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இப்ப வேற ஆப்ஷன்ஸ் இல்லாம போயிடுச்சு, வாய்ப்புகள் இல்லாம போயிடுச்சு. ஏன்னா பாஜகவோடு கொள்கை ரீதியாக திமுக கூட்டணி கட்சிகள் இணைய முடியாது. ஆனா AIADMK கூட அவங்க கூட்டணியில சேர வாய்ப்புகள் இருக்கு. AIADMK பாஜக கூட்டணி உறுதியானதால திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இப்ப வேற ஆப்ஷன்கள் இல்லாம போயிடுச்சு, வாய்ப்புகள் இல்லாம போயிடுச்சு. AIADMK மட்டும் தனியாக இருந்தப்ப தேவைப்பட்டால் அதிமுகவோடவும் கூட்டணி சேரலாங்கிற ஒரு சூழல் இருந்தது. அது திமுகவுக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி இருந்தது. ஆனா தற்போது பாஜக இணைந்ததால பாஜகவோடு கூட்டணி வைக்க இயலாது. ஏன்னா திமுக கூட்டணி கட்சிகளுடைய கொள்கைகளுக்கு எதிராகத்தான் பாஜகவுடைய கொள்கைகள் இருக்கு. மூன்றாவதாக திரு விஜய் அவருடைய தாவேக்காவுல தேவைப்பட்டால் கூட்டணி இணையலாம், ஆப்ஷன் இருக்கு. இருந்தாலும் ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி அந்த சம்பவங்கள்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகும் இல்லையா? சோ அதையும் கவனத்துல எடுத்துக்கிறாங்க. அதற்கு அடுத்துதான் நான்காவது மிக முக்கியமான காரணம், விசிகா மாநில கட்சி என்கிற அந்தஸ்தை பெற்று இருக்காங்க இல்லையா, சின்னத்தை பெற்று இருக்காங்க இல்லையா? சோ இதை அடுத்த தேர்தலில் அவங்க தக்க வைக்கணும். இது முக்கியமான ஒன்று. அப்படி தக்க வைக்கணும்னா வருகின்ற தேர்தலில் குறைஞ்சது 2 எம்எல்ஏக்களையாவது வெற்றி பெற வேண்டும், அல்லது 6 விழுக்காடு 6% ஓட்டுகளாவது வாங்கணும். இதுவும் இல்லைன்னா 8%, எந்த வெற்றி இல்லைனாலும் 8% வாக்குகளை பெற்றாகணும், அல்லது 7 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றாகணும். இப்படி இருந்தா தங்களுடைய அங்கீகாரத்தை தக்க வைத்து கொள்ள முடியும். சரி, 7 சட்டமன்ற உறுப்பினர்களை பெறணும் அப்படின்னா அப்ப குறைஞ்சது 2 மடங்காவது எம்எல்ஏ சீட்டுகளை வாங்கணும், தொகுதிகளை வாங்கணும். ஏற்கனவே 6 தொகுதிகளை பெற்று 4 எம்எல்ஏக்களை விசிக வெற்றி பெற்று இருக்கு. ஸோ இந்த முறை குறைஞ்சது 20க்கும் குறைவில்லாத தொகுதிகளை பெறணும் அப்படிங்கிறது விசிக முன்பு இருக்கக்கூடிய ஒரு டாஸ்கா இருக்கு. மக்கள் நல கூட்டணியில போட்டியிட்ட போது 25 தொகுதிகளுக்கு மேல அவங்க களமாடினாங்க. ஸோ இந்த முறை விசிக வலிமையானதாக நாளுக்கு நாள் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி, இங்க பாஜக எதிர்ப்பிலும் திமுகவோடு தோளோடு தோள் கொடுத்து ரொம்ப தோழமையாகவும் இருக்காங்க. கொள்கை ரீதியாகவும் ஆணித்தரமாக பல விஷயங்களும் எடுத்து வைக்கிறாங்க. சோ திமுக கூட்டணியில ஒரு முன்னணி சக்தியாக தளபதி போல விசிக இருக்கு. இப்ப அதிமுகவும் பாஜகவும் ஒரு கூட்டணின்னு இருக்கிறதால திமுக தங்களுடைய உறுதியான கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த 2 பேரையும் வீழ்த்தவும் முடியும். சோ இந்த இடத்துல தங்களுடைய தேவைகளையும் கட்சியுடைய தேவையையும் பூர்த்தி செய்யணும், அதிக தொகுதிகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒரு அஸ்திரத்தையும் ஏவி இருக்கிறார் திரு தொல் திருமாவளவன் அப்படின்னும் பேசப்படுதுங்க. சோ இதை வைத்தே தான் ஐந்தாவது பின்னணியும் அதாவது திமுகவோடவே க்ளோஸா இருக்கிறதால திமுகவை மீறி எதுவுமே விசிகா பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜ் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. அப்படி இருந்தா வேண்டிய தொகுதிகளும் கிடைக்காது இல்லையா? தங்களுடைய அரசியல் முக்கியத்துவத்தை, கூட்டணி முக்கியத்துவத்தை ஆளும் கட்சிக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒரு அஸ்திரம் ஏவி இருக்கிறார் அப்படின்னும் இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும் விசிகாவில் இருக்கக்கூடிய டாப் லெவல் லீடர்ஸும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் பாமக திமுக கூட்டணி இல்ல, அது வதந்தி அப்படின்னும் ஒரு பத்திரிகைக்கு தன்னுடைய பேட்டியின் மூலமாக அந்த ஒரு விஷயத்தையும் உடைச்சிருக்காரு. இதுவே விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு உறுதி தான். எக்காரணத்திலும் பாமக இங்க கிடையாது, விசிகாவை விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதையும் முதலமைச்சர் உணர்த்தியிருக்காரு. இன்னொரு பக்கம் அகில இந்திய பொதுச் செயலாளர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் பேபி அவருடனான சந்திப்பிலும் நாளுக்கு நாள் கூட்டணி வளர்ந்து வருகிறது அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர் திரு MKstalin. மூன்றாவது முறையாகவும் AIADMK பாஜக தோல்வியை சந்திக்கும், திமுக கூட்டணி தோல்வி அடைய செய்யும் அவர்களை அப்படின்னு உறுதிப்பட தெரிவிச்சிருக்காரு. இவை எல்லாமே கூட்டணியை விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதை உணர்த்தக்கூடிய ஒன்றுதான் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். உருகிய Vaiko, மனமிறங்கிய மல்லை சத்யா, லாபம் என்னவோ துரை வைகோவுக்கு. வெளிச்சத்துக்கு வரும் சீக்ரெட் சமரசங்கள். மதிமுகவுடைய முதன்மை செயலாளர் என்கிற கட்சி பதவியிலிருந்து நான் விலகுகிறேன், ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு மதிமுகவினருக்கு ஒரு நாள் முன்னாடி சனிக்கிழமை பெரிய ஷாக் கொடுத்திருந்தாரு நாடாளுமன்ற உறுப்பினரான திரு durai vaiko. என்னங்க திடீர்னு இப்படி அறிவிச்சிட்டாரு என்ன அப்படின்னு விசாரிச்சா காரணம் துணை பொதுச் செயலாளரான திரு மல்லை சத்யா அவருடன் ஏற்பட்ட மோதல் தான் அப்படின்னு பரபரப்பாக பேசப்பட்டது. என்ன நடந்தது, உள்ளுக்குள்ளார என்ன விஷயம்லாம் ஓடியது அப்படிங்கிற எல்லாவற்றையும் குறித்தும் முழுமையாக சனிக்கிழமையே நம்ம விரிவான ஒரு காணொலியும் பதிவு செஞ்சிருக்கோம். சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்தது? ஏன்னா நேற்றைக்கு நிர்வாக குழு கூட்டத்துல இணைந்த கைகளுக்கு வலிமை அதிகம் அப்படின்னு இரண்டு பேருமே, திரு durai vaiko, திரு மல்லை சத்யா ரெண்டு பேருமே அறிவிச்சிருக்காங்க. ரெண்டு பேருடைய கையையும் அப்படியே சேர்த்து வச்சு ரெண்டு பேரையும் கட்டி பிடிக்க வச்சு சமரசத்தையும் ஏற்படுத்தியிருந்தாரு மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு Vaiko. என்ன நடந்தது ஓர் இரவுல? durai vaiko பொறுப்புக்கு வந்ததுல இருந்து மல்லை சத்யா அவருக்கும் இவருக்கும் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பனிப்போர் ஓட தொடங்கினது. சமீபத்துல மல்லை சத்யா அவருடைய செயற்பாடுகள், குறிப்பா சமூக வலைதளங்கள்ல அவருடைய டாக்கு எல்லாமே மதிமுகவுடைய கட்டுப்பாட்டை மீறுவதாக, கட்சி கட்டுப்பாட்டை மீறுவதாக இருந்தது. டைரக்டாக துரை வைகோவை சீண்டுவது போலவும் இருந்தது. உதாரணமாக சாதி பார்த்து பொறுப்புகள் போடப்படுகிறதா, முறைகேட்டில் ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் பொறுப்பா அப்படின்ற கேள்விகள்லாம் முன்வைக்கப்பட்டது. இதை ஒட்டி இரண்டு டீம் இடையில பஞ்சாயத்துகள் வெடிச்சது. அதுலதான் மல்லை சத்யாவை நீக்கணும், பொறுப்புல இருந்து தூக்கணும் அப்படின்லாம் ஆதரவாக துரை வைகோக்கு ஆதரவாக தீர்மானங்கள்லாம் போடப்பட்டது. உடனடியாக வைகோ அவரும் தலையிட்டு இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னும் அவர் சொல்லியிருந்தாரு. நிர்வாக குழு கூட்டத்துல பேசி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனாலும் மல்லை சத்யா அவருக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே அப்படிங்கிற காரணத்தினாலும் தன்னுடைய விலகல் கடிதத்தையும் பதிவு செஞ்சிருந்தாரு durai vaiko. இதை எதிர்பார்க்கல வைகோ, அவருக்கே ஒரு செக் வச்ச மாதிரி. ஏன்னா ஒரு பக்கம் மகன், இன்னொரு பக்கம் கட்சியுடைய தளபதி. பலர் வந்து கட்சியை விட்டு விலகியும் கூட விலகாம கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு 32 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காரு மல்லை சத்யா. சோ அவரையும் விட்டு விட முடியாது. இந்த பக்கம் ஒண்ணு பதவியில நான் இருக்கணும், இல்ல அவர் இருக்கணும். அப்படி இல்லையா நான் சொல்றதற்கு தலைமைக்கு கட்டுப்பட்டு அவர் நடக்கணும். முடிவை நீங்களே எடுத்துக்கோங்க, நான் வேணான்னு சொல்ல, ஆனா கட்டுப்படாம இருந்தா என்னால இந்த பதவியில் நீடிக்க முடியாதுன்னு ரொம்பவே அழுத்தம் கொடுத்திருந்தாரு durai vaiko. அதுக்கப்புறம் இங்க மல்லை சத்யா அவரை தொடர்பு கொண்டு பேசியிருந்தாரு வைகோ. மல்லை சத்யா அவருக்கான நியாயங்கள் நிறைய இருந்தது. அவருடைய கட்சிக்கான உழைப்பு, விசுவாசம், இப்படி அவை எல்லாவற்றையும் புரியாமல்ல உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய செயற்பாடுகள் எல்லாமே எனக்கும் தெரியும். இருந்தாலும் இன்றைக்கு பல்வேறு போராட்டங்களை கடந்து நம்மளுடைய இயக்கத்தை நம்ம இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம், கட்சியை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு பிளவு ஏற்பட்டா அதை என்னால தாங்க முடியாது. எனக்கான உண்மையான விசுவாசியாகவும் இன்னமும் இருக்கக்கூடியது நீங்க தான் அப்படின்னும் ரொம்பவே உருக்கமாக வைகோவும் மல்லை சத்யா அவர்கிட்டயும் பேசியிருந்தாரு. ஒரு தலைவரே வந்து இந்த அளவுக்கு உருகுனா அப்புறம் என்ன, மனமாற்றம் ஏற்படாமலா போகும். அடுத்த நாள் காலையில நேற்றைக்கு ஏப்ரல் 20ஆம் தேதி இரண்டு பேருடைய கைகளும் இணைந்தது. durai vaiko அவரும் தன்னுடைய விலகல் கடிதத்தை மறுபடியும் திரும்ப பெற்று கொண்டு விட்டார். இந்த பக்கம் முதல்ல மல்லை சத்யா அவர் பேசாம தான் இருந்தாரு. பத்திரிகையாளர்கள்லாம் பேசுங்க அப்படின்னாங்க. உடனே வைகோ அவரும், எப்பா நீங்க பேசிருங்க, பேச சொல்லுங்க, இவரு பேசாம போனாருன்னா அப்புறம் பேச விடல அப்படின்னு மறுபடியும் இந்த பக்கமே திரும்பிரும், நம்மளே குறை சொல்லிடுவாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு கட்டாயப்படுத்தி மல்லை சத்யாவை பேச வச்சாரு. அவரும் இயக்கத்துக்கும் மதிமுகவுக்கும் முதன்மை செயலருக்கும் நான் பக்கபலமா இருப்பேன், உறுதியாக சிறப்பாக செயல்படுவேன், ஏதாவது தவறாக இருந்திருந்தா நான் அதற்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன், எனக்கு என்றைக்கும் இயக்கம்தான் முக்கியம், விஸ்வாசி அப்படின்லாம் அவரும் மனம் உருகி பேசியிருந்தாரு. அந்த நேரத்துல தான் அடுக்கு மொழியில காற்றுக்கு தடை போட முடியாது அப்படின்லாம் பேசி இணைந்த கைகளுக்கு வலிமை அதிகம், ஸோ இன்னும் வலிமையோடு நாங்கள் மதிமுகவுக்காக செயல்படுவோம் அப்படின்னு பேசியிருந்தாரு திரு மல்லை சத்யா. அதுக்கப்புறம் தான் வைகோ அவர்களுடைய முகத்துல அப்படி ஒரு மலர்ச்சி. அப்புறம் என்ன, ஆளுநர் திரு RN Ravi அவரை நீக்க கோரி 4 மாவட்டங்கள்ல ஆர்ப்பாட்டம் உள்ளிட்ட 9 முக்கியமான தீர்மானங்களையும் இயற்றியிருந்தாங்க. அப்புறம் மதிமுகவுடைய 32வது ஆண்டு துவக்க விழா, அதை முன்னிட்டு மே 6ஆம் தேதியிலிருந்து 2 வாரங்களுக்கு கட்சியினர் தங்களுடைய இல்லத்துல கொடியேற்றி இதை கொண்டாடணும் அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. தீர்மானங்களும் போடப்பட்டது.
இவர் மல்லை சத்யா அவரையும் அழைச்சு 32வது ஆண்டு துவக்க விழாவை சூப்பரா நம்ம வந்து கொண்டாடிடணும் அப்படின்லாம் மதிமுகவுடைய தலைமை பேசினாங்க. சரிங்க, மதிமுக எப்படி உருவானது? அதாவது திமுகல வாரிசு அரசியல் ஒருத்தர் மட்டுமே கோல் வச்சுறாங்க அப்படின்லாம் கழக குரல்கள் எழுந்து அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் மதிமுக திமுகல இருந்து பிரிஞ்சு உருவானது. இதுதான் அதனுடைய துவக்கத்துக்கான ஒரு வரலாறு. அந்த துவக்க விழாவைத்தான் இன்றைக்கு துரை வைகோவை முதன்மை செயலாளரா நீங்க ஏத்துக்கிட்டு இந்த விழாவை எல்லா பக்கமும் கொண்டாடுங்க அப்படின்னு சேனாதிபதியான தளபதியான மல்லை சத்யா அவரிடமும் தலைமை கேட்டிருக்க, Vaiko அவர்கள் கேட்டிருக்காரு. அப்படியே செய்கிறேன் அப்படின்னு அவரும் உறுதி கொடுத்திருக்காரு. இணைந்த கைகளுக்கு வலிமை அதிகம் இல்லையா? இதை பார்த்தா எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலைங்க அப்படின்னு சிலர் பொதுவானவங்க கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. RN ரவியின் போட்டி மாநாடு, ஊட்டி ஸ்கெட்ச், பாசிட்டிவ் கணக்கு போடும் MKstalin. Tamil nadu அரசுக்கு போட்டியாக மாநாடு, துணைவேந்தர்களுடன் ஆலோசனை நடத்த அழைப்பு. இதை யார் பண்ணியிருப்பா புரிஞ்சிருப்பீங்க, ஆளுநர் திரு RN Ravi. ஊட்டியில 2 நாட்கள் நடக்க இருக்கு. குறிப்பாக துணை குடியரசுத் தலைவரான திரு ஜெக்தீப் தன்கர் அவரும் இந்த மாநாட்டுல பங்கேற்கிறார் ஊட்டியில அப்படின்னா தகவல்கள் வருது. இப்பதான் உச்ச நீதிமன்றம் 10 மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்திருப்பது தவறு, சட்டவிரோதமானது அப்படின்னு ஒரு முக்கியமான உத்தரவையும் அவங்க கொடுத்திருந்தாங்க, தீர்ப்பையும். இதன் தொடர்ச்சியாக 10 மசோதாக்களையும் நிறைவேற்றியது Tamil nadu அரசு, முதலமைச்சர் திரு MKstalin. அதாவது ஆளுநர் வெர்சஸ் சிஎம் அப்படின்னு ஒரு பெரும் போரே கடந்த சில ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருந்தது. இந்த நிலையில உச்ச நீதிமன்றம் வரை போய் இதை வெற்றியாகவும் மாற்றி இருந்தாரு முதலமைச்சர். சோ திமுக இதை பாசிட்டிவாக கொண்டாட தொடங்கினாங்க. அதே நேரத்துல இது டெல்லிக்கு வைக்கப்பட்ட ஒரு செக்காகவும் பார்க்கப்பட்டது. திமுக அரசாங்கத்துக்கு குடைச்சல்களை ஆளுநர் மூலமாகவும், தாங்கள் ஆளாத மாநிலங்கள்ல அங்க இருக்கக்கூடிய ஆளுநர்கள் மூலமாகவும் பாஜக குடைச்சல்களை கொடுத்தபடி இருந்தது. அதற்கு தான் நீதிமன்றத்தின் மூலமாகவே ஒரு செக் வச்சிருக்காரு MKstalin. இது டெல்லிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு அவமானமாகவும் மாறி இருக்கு. அவங்க தோற்கடிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் திமுகவினர் கொண்டாட தொடங்கினாங்க. இந்த நிலையில தான் ஆளுநர் இப்ப சமீபத்துல டெல்லிக்கும் போயிருந்தாரு. இது அவங்களுடைய ஈகோவை டச் பண்ணதாகவும் இருந்தது. சில பல ஆலோசனைகளும் நிகழ்த்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது இந்த மாநாடு அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. இதை லேசுல விடக்கூடாது, மோதி பார்க்கணுங்கிற மனநிலை தான் ஆளுநர் தரப்புக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாநாட்டிற்கு துணைவேந்தர்கள் எவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். ஆனாலும் ஆளுநருடைய இந்த நகர்வை பாசிட்டிவா பாக்குறாரு முதலமைச்சர். ஏன்னா ஆளுநர் இப்படி அட்டாக் பண்ண அட்டாக் பண்ணதான் பாருங்க, நீதிமன்றத்தையும் உங்க மதிக்க கிடையாது, மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், அதற்கு எதிராகவும் இவங்க செயல்படுறாங்க. இதுதாங்க ஆளுநரை வச்சு பாஜக ஆடுகின்ற கேம் அப்படின்னு அவங்களுக்கு எதிராக இதை திருப்பி விட்டு தங்களுக்கான பாசிட்டிவாகவும் பார்க்குறாங்க முதலமைச்சர் மற்றும் திமுகவினர். ஏற்கனவே ஆளுநரை மாத்தாதீங்க, அவர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்லியிருந்தார் இல்லையா? சோ அதே பரப்புரையை இப்ப தீவிரப்படுத்துறாங்க அப்படிங்கிறாங்க அறிவாலய சீனியர்கள். ஏன் ஓர வஞ்சனை ஃபீலிங் PTR மு.க. ஸ்டாலினிடம் கொம்பு சீவி விடும் சீனியர்கள். ஏப்ரல் 21ஆம் தேதி இன்றைய சட்டமன்ற கேள்வி நேரத்துல கூடலூருடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு பொன் ஜெயசீலன், என்னுடைய கூடலூர் சட்டமன்ற தொகுதியில வேலை வாய்ப்பினை உருவாக்கி தரக்கூடிய நிறுவனங்கள் பெருசா இல்ல, அதனால அங்க சின்னதா ஒரு ஐடி பூங்கா அமைக்க அரசாங்கம் முன் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சாருங்க. இதற்கு தான் பதில் கொடுத்த ஐடி துறையுடைய அமைச்சரான திரு PTR Palanivel Thiaga Rajan, இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில நான் என்னுடைய துறையில இருக்கக்கூடிய சிக்கல்களை கூறியிருக்கிறேன். நிதி மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்களைப் போல அனைத்து தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையின் கீழே செயல்படுவதில்லை. ஒரு சிறிய பங்கான எல்காட் மட்டும்தான் எங்களுடைய துறையின் கீழே செயல்படுதுங்க. மீதமுள்ள டைடல், நியோ டைடல் போன்றவையெல்லாம் தொழில் துறையின் கீழே அது செயல்படுதுங்க. அது அசாதாரணமான சூழ்நிலையா இருந்தாலும் அதுதான் Tamil nadu டைய 20 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கிற விஷயமா இருக்கு. அதனால யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரம் இருக்கிறதோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன். எங்களிடம் நிதி இல்லை அப்படின்னு PTR தெரிவிச்சாருங்க. அப்போதான் சபாநாயகரான திரு அப்பாவு இதெல்லாம் முதலமைச்சர்கிட்ட பேசி முடிவெடுக்க வேண்டியது, பாசிட்டிவாக பதில் சொன்னால் உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு சபாநாயகர் திரு அப்பாவுங்க. இந்த காட்சிகள் வெளியில வந்தது, தொலைக்காட்சிகளை பார்த்தது, அப்புறம் செய்திகளாக வந்த பிறகு ஒரு டாக் வந்தது. என்னன்னா, டைரக்டாகவே போட்டுடைக்கிற மாதிரி நிதி இல்லை, குறைவாக கொடுக்கப்படுகிறது அப்படின்னு PTR பேசியிருக்காரு. அப்ப அங்க சிக்கல்கள் ஓடிக்கொண்டிருக்கோ அப்படின்னு விமர்சனங்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல ஒரு உறுப்பினர் தேவையை கேட்கிறப்ப பாசிட்டிவாக அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத சொல்லுவது சரியானது அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அது நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி இருக்கணும்னு. அதே நேரத்துல இருக்கிற விஷயங்களை உண்மைகளை ரொம்ப ஓப்பனா ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டா பேசக்கூடியவர் PTR Palanivel Thiaga Rajan. So அந்த அடிப்படையில என்ன சூழல் என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் பேசியிருக்காரு அப்படின்னு இன்னொரு சாரர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஸோ அப்படி அவர் பேசினது தான் இங்க உள்ளுக்குள்ளார இருக்கிற பிரச்சனைகளை வெளியில காமிச்சிருக்கு. நிதி போதிய அளவுல இல்ல, ஒதுக்கப்படல அப்படின்னு இன்னொரு கருத்தும் முன்வைக்கப்படுது. அதே நேரத்துல அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, நிதி சரியா ஒதுக்கப்படுவதில்லை அப்படின்னு ஒரு அமைச்சரே பேசினார்னா ஆளுங்கட்சி மீது எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்க ஒரு வாய்ப்பா அமைஞ்சிராதா, அவர் பேசியது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னும் அவருக்கு எதிராக சில போட்டி கோஷ்டி அமைச்சர்கள் சிலரும் சில சீனியர்களும் அவருக்கு எதிராக முதலமைச்சர்கிட்டையும் கொம்பு சீவி விடவும் தொடங்கிட்டாங்க அப்படின்னு அறிவாலய வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள்ங்க. ஏன்னா ஏற்கனவே மும்மொழி கொள்கை, அந்த திணிப்பு, அப்புறம் கல்விக்கான அந்த நிதி கொடுப்பதில்லை, இவை எல்லாவற்றுக்குமே இறங்கி அடிச்சாரு PTR. தேசிய அளவுல ஒரு திமுகவுக்கு பாசிட்டிவான இமேஜும் உருவானது. அந்த நேரத்துல முதலமைச்சர் திரு MKstalin PTR ஆஹா ஓஹோன்னு பாராட்டினாரு. ஸோ அதெல்லாம் பிடிக்காம தான் சிலர் இப்ப இந்த விஷயத்தை கையில் எடுத்து விளையாடுறாங்க அப்படின்னு இன்னொரு தகவலும் வட்டமடிக்குது. ஸோ இதுதாங்க செய்திகள், பரபரப்புகள், பின்னணிகள், எல்லா பக்கமும் வேகம் கூட்டி கொண்டிருக்கு அரசியல் காட்சிகள். ஸோ இவை எல்லாமே தேர்தல் நெருங்குகிறது என்பதை இப்போது உணர்த்த தொடங்கி இருக்கு. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.